அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். அதாவது Madurai மீனாட்சி அம்மன் கோயில் வந்து chithirai thiruvizha நடக்க போகுது, அதற்கு வந்து மின் இணைப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு Madurai யை சேர்ந்த மாநகராட்சி ஆணையர் வந்து ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம Madurai மீனாட்சி அம்மன் கோயில் எவ்வளவு பிரசித்தி பெற்றது, அதுக்கு எங்கெங்கோ இருந்து வராங்க, பக்தர்கள் வராங்க, காணிக்கை செலுத்துறாங்க. அந்த கோயிலோட வருமானம் ஒரு நாள் வருமானமே 1 கோடி இருக்கும். மின் வரி கட்டலை, நிலுவையில் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா அப்ப ஏதோ ஊழல் நடந்திருக்குல்ல. இப்ப இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கணும்னா சமய அறநிலையத்துறை அமைச்சர் கூடிய ஐயா சேகர் பாபு அவர்கள் தான் வந்து இதுக்கு விளக்கம் சொல்லணும். இது என்ன முறைக்கு நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு, என்னன்னு பாருங்க. மற்ற மதங்கள்ல அங்க வரக்கூடிய வருமானங்கள், அந்த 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 மக்களுடைய உணர்வுகள், அந்த மக்களுடைய வழிபாட்டு உரிமைகள் எல்லாம் வந்து மதிக்கப்படுது, பாதுகாக்கப்படுது, போற்றப்படுது. ஆனா இங்க ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய வழிபாடுகள், உரிமைகள், அந்த மக்களுடைய நம்பிக்கைகள் எல்லாம் கேலிக்கும் கிண்டலுக்கும் விவாத பொருளாக்கும் ஆக்கப்படுது. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த மக்கள் இன்னும் வந்து அந்த சொரணையற்றவர்களாக அறியாமையில. இன்னொன்னு, இப்ப மற்ற மதங்கள்ல வரக்கூடிய அந்த காணிக்கைகள் உண்டிகள்லாம் கடவுளுக்கு காணிக்கையா கொடுக்குறாங்க, நன்கொடையா கொடுக்குறாங்கன்னா அது போல அந்த மதத்தினுடைய வழிபாட்டு உரிமைகளுக்கும் அந்த மக்களுடைய வாழ்க்கை முறைக்கும் தான் பயன்படுத்தப்படுது. ஆனா நம்ம மதத்துல வர்றது அனைத்து அங்கிருந்து சில எல்லா மக்களுக்கும் பொதுவா பயன்படுத்தப்படுது. அந்த கோவிலோட பராமரிப்புகள் எப்படி இருக்கு, என்ன கணக்கு வழக்கு, யாருக்கும் எதுவும் தெரியாது. நான் சொல்றேன், கோயிலுக்கு போன பக்தர்கள் பெரிய பெரிய கோயில வேணா உண்டியல் போடாதீங்க, எதுவுமே போடாதீங்க. அதை கொண்டாந்து யாராச்சும் ஒரு ஏழை எளியவருக்கு கொடுங்க. ஒரு 500 ரூபா உண்டியல் போடுறீங்க, ஒரு 1000 ரூபா போடுறீங்கன்னா நீங்க இங்க இருந்து 3000 செலவழிச்சு போறதே நான் வேஸ்ட்னு சொல்றேன். அதை எங்க ஊர்ல இருக்கக்கூடிய அனாதரமற்ற குழந்தைகள் முதியோருக்கு போடுங்க, அதெல்லாம் கடவுள் ஏத்துக்குருவாரு, சரிங்களா? இதுவும் நாத்திக மாதிரி தான் தெரியும். பாருங்க, கொஞ்சம் விழிப்புணர்வு இருங்க. ஏன்னா நம்ம கோயிலை நீங்க என்னதான் சொன்னாலும் நம்ம கோயிலை பத்தி நம்ம சாமியை பத்தி என்னதான் திட்டினாலும் நம்ம கண்டுக்காம திரும்ப அவன் அவனுக்கு ஓட்டு போடுறான். என்னைக்கு திருந்துறமோ தெரியல. சரிங்க, விழிப்புணர்வு அடைவோம். இன்னொன்னு, நான் கோயில்ல பூரா இந்த திராவிடத்தினுடைய கட்டுப்பாடுல வந்து சொல்ல அங்க இருக்க வரலாறை பூரா அழிக்கிறாங்க, கல்வெட்டுகளை பூரா சிதைக்கிறாங்க. நம்ம நேரம் பார்க்க வேண்டியிருக்கு. இது தஞ்சை பெரிய கோயில்லாம் அந்த மாதிரி நடக்குது. கல்வெட்டுகளை பூரா அழிக்கிறான், இந்த இயற்கை ஓவியங்களை பூரா அழிக்கிறான். திராவிட கலையை தமிழர் கலையை திராவிட கலைன்னு மாத்துறான். கோயில் பாருங்க, கோயில் பூரா ராஜராஜ சோழன் முன்னோர்கள் கட்டினது. ஆனா ஆண்டுகிட்டு இருக்கவங்க பூரா திராவிட கலை கட்டிடக்கலைன்னு சொல்லி இவங்க வராங்க. என்ன சொல்லி இந்து சமய அறநிலையத்துறை முதல்ல ஒழிக்கணும். இந்து சமய அறநிலையத்துறை எதுக்கு? எங்களுடைய கோயில் வருமானத்தை பூரா புடுங்கிக்கிட்டு அதுக்கு நல்லது கெட்டது எதுவுமே பண்றது இல்லை, அதை பராமரிக்கிறது இல்லை. இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம், எல்லாம் மாறும், எல்லாம் ஆண்டவன் செயல். நன்றி.